செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங், குட் மார்னிங் செல்லக்குட்டீஸ். பியூட்டிஃபுல்லான இந்த அடினியத்தை பாருங்கள். ஜஸ்ட் ஒரு அழகான அடினியம்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இன்றைக்கி அடினியம் சேல் இருக்கும் தங்கங்களா. அந்த வீடியோ வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே கூட வீடியோ எடுக்கிற டைம் தான். அதுக்கப்புறம் ஜஸ்ட் இதில் வந்து சேல் தொடங்கிடுவோம். பியூட்டிஃபுல் நேம்டு வெரைட்டிஸ், ரொம்ப அழகானது பார்த்தீங்களா? கத்தி கட் பண்ணிடுச்சு தங்கங்களா. வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குது. இந்த மாதிரி அடினியம் சேல் கொடுக்கும்போது ரெயின் லில்லிஸ் கேட்குறீங்க தங்கங்களா, எனக்கு புரியுது. ரெயின் லில்லிஸ் எப்படி எக்ஸாட்டிக் என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நிறைய மல்டிபிள் பண்ண வச்சு வெரி ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுக்குறதுக்காக தான் வச்சுருக்கேன். ஸோ அவசரப்படவே வேணாம். தமிழச்சி கார்டனில் எக்ஸாட்டிக் எக்ஸாட்டிக் எக்ஸாட்டிக்ஸை ஆனால் நீங்கள் வெரி வெரி லோ காஸ்ட்டில் மதர் பல்ப்ஸு கொஞ்சம் லேட்டாக வாங்கிக்கலாம். ஸோ எக்ஸாட்டிக் ரெயின் லில்லிஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் தங்கங்கள். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுப்போம். குயில் பாருங்கள் எப்படி கூ குயிலா மய மைனாவா? குயில் தானே கூவுது. பார்பி ரெண்டாவது மூணாவது நாள் எப்படி இருக்கு பாருங்கள். பர்டிகுலர் இந்த வெரைட்டிலாம் தங்கங்கள்லாம் கொத்து கொத்தாக பூக்குதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய முறை சொல்லுவேன். ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய வெரைட்டி இது. பா வேறு லெவல் அழகி. இதை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி, ரொம்ப க்யூட் இல்லை. இந்த வீடியோவில் அழகான அடினியத்தை காமிச்சு ரசிக்கிறதுக்காக தான் இது. இது சேல் வீடியோ கிடையாது. அதே மாதிரி கண்டிப்பாக இதில் உள்ள பூக்களை நீங்கள் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்பீங்க தங்கங்களா. அப்போ நான் சொல்கிற பதில் என்னென்னா, சேல் வாட்ஸ்அப்பில் அனௌன்ஸ் பண்ணி நாங்கள் சேல் போடுவோம், தயவுசெய்து அதை பார்த்துட்டு வாங்கிக்கோங்க தங்கங்களா, அப்படி தான் நம்ம சொல்லுவோம். நீங்கள் இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டாலும் இண்டிவிஜுவலாக செப்பரேட்டாக இது அவைலபிள் இருக்குது இல்லை அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ஒரு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜுக்கும் நான் வந்து பதில் வைக்கிறது கிடையாது. நம்மளோட சேல் எப்படி போகுது நிறைய வீடியோவே போட்டேன் தங்கங்களா. இப்போ இந்த பூ இருக்குது, இந்த பூவை ஃபஸ்ட்டு காமிப்பேன், அப்புறம் பிளான்ட்டை காமிப்பேன், காடெக்ஸை காமிப்பேன், ப்ரைஸ் போட்டு நம்ம சேல் கோட் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து தான் நம்ம தங்கங்கள் நம்மக்கிட்ட புக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி தான் நம்மளோட சேல் வந்து போயிட்டுருக்கு தங்கங்களா. இதெல்லாமே mother plants, not for sale. Fire of love வந்து இது வந்து லாஸ்ட் இயர் நம்ம கொடுத்த அளவுக்கு இந்த வருஷம் கொடுக்கல. அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு சேலுமே வருஷா வருஷமுமே ஒரு குறிப்பிட்ட வெரைட்டிஸ் தான் நம்ம நிறைய கொடுப்போம். கெராமல் இந்த வருஷம் நிறைய கொடுத்துருக்க மாட்டோம். அதேமாதிரி ஃபெராரியுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட கஸ்டமர் ஸ்ட்ரென்த்துக்கு நான் அதிகபட்சம் பேர்னா ஒரு ஐம்பது பேர்த்துக்கு கொடுத்துருப்பேன், அவ்வளோவே தான். மீதி பேர் கேட்குறவங்களுக்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு கிராஃப்ட்டு சக்ஸஸ் ஆகி அதை மெச்சூர் பண்ணதுக்கு பிளான்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கொடுக்குறோம். எந்த ஒரு சிங்கிள் அடினியம் ஒரு நூற்றம்பது வெரைட்டி நேம்டு வெரைட்டி நீங்கள் வாங்குறீங்கன்னாலும் அந்த பிளான்ட்டோட வீடியோ உங்களுக்கு அனுப்பாமல் நான் சேல் பண்ணுறதே கிடையாது. ஸோ இப்போ எல்லோ இருக்குது அப்படின்னா எல்லோலே ஒரு பத்து பதினஞ்சு வெரைட்டி இருக்கும். கலர் சேஞ்சிங் வெரைட்டி இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாத வெரைட்டி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நடுவில் பாருங்கள் ஒயிட் கலரில் வந்துருக்குது, சூப்பராக எப்படி இருக்க வெரைட்டி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற எல்லோ இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்னென்னா எல்லோ கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன் எல்லோ இருக்குதுப்பா, பட் நான் சேலுக்குன்னு சொல்லும்போது தயவுசெய்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ இண்டிவிஜுவலாக என்னென்ன கேட்லாக் இருக்குது இல்லை பிளான்ட் இருக்குன்னு சொல்லி கேட்டால் நம்மளால் பதில் சொல்ல முடியாத தங்கங்களா, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
இந்த வெரைட்டிக்கெலாம் ஒரு நேம் இருக்குது. சம்டைம்ஸ் நேம் மறந்து போயிடும். ஸோ நேம்டு வெரைட்டி இல்லாமல் இருக்கும். மோஸ்ட்லி இனிமேல் நேம்டு வெரைட்டியுமே நேம் சொல்லாமலே கொடுக்கலாமான்னு தோணுது. ஏன்னா சாதாரண வெரைட்டிக்கும் இது என்ன நேம் சிஸ்டர், இது என்ன நேம் சிஸ்டர்னு ஆர்வ கோளாறுல சில பேர் வந்து செம்ம தொந்தரவு பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா ஓல்டு வெரைட்டி எங்கேயாவது வாங்கிட வேண்டியது, அதுக்கு ஒரு நேம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நானாக ஒரு நேம் வச்சு சொல்லி விட்றலாமான்னு இருக்கு அப்படி தொந்தரவு பண்ணும்போது. அக்கிராவெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல அக்கிரா. வாவ், இது ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிங்க. அதுமாதிரி கோல்டு ஸ்டார் நம்ம ஏகப்பட்டது சேல் கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேத்துக்கு நம்ம சேல் கொடுத்தோம். இப்போ இது கிராஃப்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன் பிட்வீன் ஏதாவது கோல்டு ஸ்டார் கிராஃப்ட் பண்ணதில் பூத்தது அப்படின்னா ஈவன் நான் கோடு போட்டு மார்க் பண்ணாலுமே கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தாங்க சேலுக்கு நம்ம தர முடியும். சாம வெரைட்டி கேர்ள் ஃப்ரெண்ட் கெராமல்லே பாருங்கள், அடுக்கு கெராமல் மாதிரி எப்படி இருக்குன்னு. தயவுசெய்து இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் என்கிட்ட கேட்டாலும் அதுக்கான பதில் நான் இப்போவே சொல்லிடுறேன். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சிஸ்டர் எனக்கு இது வேணும் அப்படின்னு நிறைய மெசேஜஸ் வரும். ப்ளீஸ் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணுங்கள். சேலுக்கு இருக்கும்போது ஃபோட்டோ வீடியோ காமிச்சு நான் கொடுப்பேன், வாங்கிக்கோங்க. அப்படி தான் சொல்லுவேன் தங்கங்களா. நம்மளோட ரூபி லவ் நம்மக்கிட்ட நிறையவே அவைலபிள் இருக்குது பாருங்கள். ஏமன் வால் வேறு லெவல் க்ரஸ்ட் ஃபார்மேஷனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளோட சீட் க்ரோன் அணிவகுப்புன்னே நிறைய பண்ணலாம் போலங்க. ஆ இது ஒரு மெயின் என்னென்னா இந்த கலர் சேஞ்சிங் சீட் க்ரோன் தாங்க. உச்சோ உச்சோ சூப்பராக இருக்குது. என்ன பேருடா வைக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். இது பாருங்க, நம்ம கலர்ஃபுல்லாக வருதுல்ல அந்த மாதிரிங்க. இதுக்கு என்னங்க பேர் வைக்கிறது? சுச்சோ வெரி நைஸ். இது ஸோ ஸ்வீட், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சீட் க்ரோன். என்னன்னா அந்த அழகி அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுறாங்க அந்த மாதிரி. ஐயோ என்ன அழகுங்க இது, ரியலி அழகாக இருக்கா இல்லையா சொல்லுங்கள். இவ்வளோ பெருசாக சீட் போட்டதில் மல்டிபிள் பெட்டல், அப்பா வேற லெவல் அழகுங்க இது. சீட் க்ரோனில் சிங்கிள் பண்ணுவாங்களா பிங்ஸுவோட சீட்ஸுன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு அப்படி தான் தோணுது. இங்கே பாருங்கள், இந்த சீட் க்ரோன் பாருங்கள், வேறு லெவலில். அதாவது மியூட் பண்ணிட்டு கூட அந்த வீ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாங்க. வெறும் அழகழகு அடிநயங்களை பார்க்கலாங்க. அம்மா என்னடா கலர் இது, என்னடா அது கலரு, வேறு லெவலில் இருக்குடா, வேறு லெவலில் இருக்குடா. பார்த்து பார்த்து ரசிக்க முடியலங்க அந்த அழகை. அம்மா பாருங்கள், டிவியில் போட்டு விட்டு பாருங்கள் இந்த வீடியோவை, வேறு லெவலில் இருக்குது, வேறு லெவலில். பார்பி கொத்தாங்கி கொத்தாங்கி கொத்தாங்கியே புத்துருக்காங்க பாருங்க. ஐயோ அப்பா வேற லெவலில் போ. இப்படி இருக்கு பாருங்க. இப்படி வந்து இப்படி லைட் கலராக மாறுதுங்க பார்பி. இன்னைக்கு இதை சேலை கொடுத்துட வேண்டியதானா? இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பார்பி சேல் கொடுக்குறத சொல்கிறேன். பார்பி இப்படி கொத்து கொத்தா பூத்துருக்கு. இதோட பாருங்கள் கிராஃப்ட்டு எங்கேருந்து போயிருக்கு பாருங்கள். இங்கேருந்து போய் ரெண்டே ரெண்டு கணு வந்திருக்கு, ரெண்டு கணு வந்திருக்குங்கன்னு சொல்லிட்டு சேல் பண்ணுவேன். இப்போலாம் வந்து இப்படி ஒரு ஒரு பிளான்ட்டாக காமிச்சு சேல் பண்ணுறதுக்கு தான் இருக்குன்னா என்ன பண்ணால் ஃபுல்லாத்தையும் பார்பி நிறைய இருக்குன்னா பார்பியை ஃபுல்லாக அப்ரூட் பண்ணிடுறோம். பார்பியை ஃபுல்லாக அப்ரூட் பண்ணிவிட்டு பார்பி அப்படின்னு சேல் போடுறோம். பட் சைஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்லாமே two years old grafted plant. அதோட ரூட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்பி கோடு உங்களுக்கு பி இதில் இருக்கும். இப்படி தான் நம்ம கொடுக்குறோம் சேலுக்கு. பார்பி வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் உங்களுக்கு இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும். அப்போனா ஷிப்பிங் போக எவ்வளோ இருக்குது பிளான்ட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் unimaginable price for this quality adenium. ஏன்னா இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு பிளான்ட்டு இத்தனை வருஷம், அதாவது குருத்து வந்த உடனே கிராஃப்ட் ஒட்ட வச்சோன்னே அப்படியே எடுத்து கொடுக்கும்போது இருக்கிற பிளான்ட்ஸ் சர்வைவல் ரேட்டும் இதோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன் அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறது குவாலிட்டி பிளான்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஷிப்பிங்கோடு சேர்த்து அப்படிங்கும்போது ஒரு சூப்பர் ஜாக்பாட் தான். பார்பி மாதிரியே ரூபி லவ் இருக்குது. சிண்ட்ரலா சிண்ட்ரலா வந்து மேபி நான் சேலுக்கு கொடுத்தப்ப போட்ட இமேஜஸ் வந்து சில பேருக்கு இம்ப்ரெசிவாக இருந்த இல்லாமல் இருந்திருந்துருக்கலாம். அவ்வளோ கொடுத்தேன் நான் சிண்ட்ரலா. இது எப்படி பூத்துருக்குன்னு மட்டும் பாருங்கள். எல்லோவும் ரெட்டும் மிக்ஸ் ஆகி எப்படி வந்திருக்கு பாருங்கள். டைகர் வெரைட்டியில் இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி. அதாவது சிண்ட்ரலான்னு யூனிக்காக நேம் வச்சுருக்காங்க. பியூட்டிஃபுல் ஏஞ்சலா. ஏஞ்சலா கூட நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிள் நிறைய இருக்குதுங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா two ninety including shipping packing, two fifty including shipping packing. காம்போவில் பார்க்கும்போது இன்னும் லெஸ் ப்ரைஸில் வரும் உங்களுக்கு. கோல்டன் ஸ்டார் பூத்துருக்காங்கங்க, சூப்பருங்க. கோல்டன் ஸ்டார் பூத்துருக்காங்க. இங்கே இங்கே ஒரு கோல்டன் ஸ்டார், இங்கே ஒரு கோல்டன் ஸ்டார். பரவாயில்லைங்க, இப்போ தான் பார்க்குறேன், செமையாக இருக்குதுங்க. மாயா கலர் சேஞ்சிங் வெரைட்டிலாம் டூ நைன்ட்டி இன்க்ளூடிங் ஷிப்பிங். எப்படி ஒரு ப்ரைஸ் பாருங்கள். ஆ அதே மாதிரி ப்ளாயிரங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே என்ன சொல்கிறோமோ அப்படியே பூத்துருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான வெரைட்டி. எப்படின்னு கேட்டிங்கன்னா பிரான்ச்சஸ் பாருங்கள், அஞ்சு பிரான்ச் இருக்குது. எப்பயுமே பிரான்ச்சஸை ரொம்ப நான் கணக்கு பண்ணுறதில்ல, எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான். ஏன்னா ஒரே நேரத்தில் கிராஃப்ட் பண்ணுறோம், அது அஞ்சு பிரான்ச்சாக நாலு பிரான்ச்சாக வெடிச்சு வருதுன்னா அது கடவுள் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிட்டு டப்புன்னு சேல் போடுவோம். இந்த மாதிரிலாம் போன்சாய் ஷேப்பில் இருக்க இதை வித்தின் ஒரு three fifty two fifty two நைன்ட்டிக்குள்ளே நீங்கள் வாங்குறீங்கன்னா அது எவ்வளோ சூப்பர் இல்லை. டிமாண்டை பொறுத்து இப்போ ப்ளா ப்ளாயிரங் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஐம்பது பிளான்ட் இருக்குன்னா அதுக்கு ஒரு ரேட்டு வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க. அதுவே வந்து நிறைய மக்கள் வாங்கிட்டாங்கன்னா இப்போ ஒன்று தான் என்கிட்ட இப்போ இருக்குதுன்னா அதுக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ மேசிவாக நம்ம சேல் ஒரே நேரத்தில் கொடுக்கும்போது வாங்குறது தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். மொத்தமாக போட்டு நம்ம சொல்லிவிடுவோம் இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் போட்டு. ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து ஃபாலோ பண்ண தயவுசெய்து நீங்கள் மறந்துடாதீங்க. சேல் இன்றைக்கும் இருக்குது. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ப்ளாயர் எங்கேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச்சில் இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்காங்கன்னு. இந்த மாதிரி இருப்பாங்க, சேம் ப்ரைஸுக்கு தான் கொடுப்போம். அதேமாதிரி நீலகான்லாம் டூ நைன்ட்டி தான். நீலகான்லாம் two ninety including shipping packing. எப்படி இருக்குது பாருங்கள். நீலகானில் மோஸ்ட்லி கிறிஸ்ட ஃபார்மேஷன் வருங்க. பூ வந்து ரேராக தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை ரோஸ் அப்படிங்கிற பியூட்டிஃபுல் வெரைட்டி தான், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கிராஃப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு தங்கங்களா. Happy gardening. WhatsApp number eight nine seven three three eight five eight eight four, eight nine seven three three eight five eight eight four. வாட்ஸ்அப்பில் உங்களோட பேர் என்ன, ஊர் என்னங்கிறத சொல்லிட்டு சேவ் ஆகிட்டிங்கன்னா எப்போ சேலுங்கிறத ஒரு ஒன் ஹவர் முன்னாடி சொல்லுவோம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கோட் போட்டு பிளான் சைஸ் சொல்லி ப்ரைஸ் சொல்லுவோம். நீங்கள் புக் பண்ணிட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு யார் பேமெண்ட் போட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணுவோம். புக்குன்னு போட்டுட்டாங்க அப்படின்னாலே கன்ஃபார்ம் அப்படிங்கிறது கிடையாது தங்கங்களா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Happy gardening.